ஒரு தலைமுடியோ தூசி தும்மையோ இருந்தால் கூட அவ்வுணவு உண்பதற்கு ஏற்றதல்ல. தலைமுடியோ பூச்சியோ தவறி விழுந்த உணவில் தீய சக்திகள் மிகுந்திருக்கும். வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும். முக்கியமாக பசுக்களுக்கு. காரணம், பசுவில் குபேரன் குடியிருப்பாராம். கணவன் மனைவி சண்டையிடும் வீடு, பெண்களை மதிக்காத வீடு, ஆண்களை மதிக்காத வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்ய மாட்டாள். துளசியின் வேரில் ஸ்ரீ மகாவிஷ்ணு குடிகொண்டுள்ளார். துளசி மாடத்திற்கு செடிக்கு பச்சரிசி மாக்கோலமிட்டு மஞ்சள், சந்தனம், குங்குமம் வைத்து குறைந்தது 108 முறை வலம் வந்தால் லட்சுமி கடாட்சம், தீர்க்க சுமங்கலித்துவம் கிட்டும். சனி பகவான் பாத நுனியிலேயே பிடிப்பார் என்பதால் கை கால்களை நன்கு கழுவிய பிறகே வீட்டிற்குள் நுழைய வேண்டும். கணவனை மதிக்காமல் மகாலட்சுமிக்கு செய்யும் எந்த ஒரு பூஜையும் பலன் அளிப்பதில்லை. சுவாமி படங்களை தினமும் துடைத்து சுத்தம் செய்து சந்தனம் குங்குமமிடுதல் எல்லா செல்வங்களும் கிடைக்கும். தரித்திரம் என்ற சொல்லை கேட்ட உடனேயே ஜோஷ்டா தேவி எனப்படும் மகாலட்சுமியின் அக்காவான மூதேவி உங்கள் வீட்டிற்குள் நுழைந்து விடுவாள். வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிலவ மங்களகரமான சொற்களையே பேச வேண்டும். வீட்டில் துர்வாடை வந்தாலே அங்கு தரித்திரம் வர தொடங்கும். அடுத்ததாக படுக்கை அறையில் எப்பொழுதுமே பகலில் படுக்கை விரிப்பு கூடாது. புதன் கிழமையில் உங்களது வீட்டிலிருந்து ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள் போன்றவற்றை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. தினமும் பெண்கள் காலையில் எழுந்தவுடன் கணவனின் பாதங்களை தொட்டு வணங்குவது நல்லது. இதனால் கணவனுக்கு எத்தகைய தீய வழக்கங்களும் அண்டாது. கணவனின் ஆயுளும் விருத்தியாகும். ஒவ்வொரு ஆலயத்திலும் தீபம் ஏற்றுவதற்கென்றுள்ள தனியான இடத்தில் ஏற்றவும். சிலைகள் அருகில் ஏற்றக்கூடாது. சுவாமியை தொடாமல் பூஜிக்கவும். ஒருவரையும் நம்பி வாழ இயலாத நிலையில் மனோசக்தி குறையும் போதும் வெற்றி பாதையில் நடக்க சரபேஸ்வரா வழிபாடு பெரிதும் உதவும். மூன்றாம் பிறை சந்திர தினத்திலும் பௌர்ணமியிலும் ரோகிணி லிங்க வழிபாடு நல்ல மனோசக்தியை தரும்.
செல்வ செழிப்போடு வாழ நமது வீட்டில் நாம் பயன்படுத்திய துணிமணிகள் கீழே சிதறி கிடக்க கூடாது. மகாலட்சுமியை அர்ச்சித்த உலர்ந்த துளசி இலைகள் சிலவற்றை எடுத்து பண வைக்கும் பெட்டியில் வைக்க வேண்டும். இவ்வாறு அர்ச்சித்த துளசி இலைகளுக்கு தனித்த விசேஷமான தெய்வீக சக்தி கூடுவதால் பெட்டியில் எப்போதும் பணம் நிறைந்த வண்ணம் இருக்கும். வீட்டு பூஜை அறையில் இருக்கும் தீபமானது கிழக்கு நோக்கி பிரகாசிக்க வேண்டும். இரும்பு பொருட்களை பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. இரும்பு யமனுக்கு உரியது. இரும்பினால் நேர்மறை சக்திகளை கிரகிக்க முடியாது. பல விதமான துயரங்களால் வாடுவோர் மன தெளிவு பெறுவதற்காக ஸ்ரீ பரமாச்சார்யாள், ஸ்ரீ வள்ளலார் சுவாமிகள், ஸ்ரீ போடா சித்தர், ஸ்ரீ பாம்பன் சுவாமிகள் வழிபட்டு உங்களுடைய ஆன்ம சக்தியை பெருக்கிக் கொள்ளுங்கள். பூஜை அறையில் தெற்கு நோக்கி தெய்வ படங்களை வைக்கக்கூடாது. கண்ணாடியை மட்டும் மேற்கு நோக்கி வைக்க வேண்டும். பூஜை அறையில் வைக்கும் கண்ணாடியில் உங்களுடைய முகத்தை பார்க்கக்கூடாது. எதிர்வினை சக்திகளை, அதாவது நெகட்டிவ் ஃபோர்ஸ் முறியடிக்கும் தெய்வ அம்சமே ராகு கால ஸ்ரீ துர்காதேவி வழிபாடு. பிரதமை திதியில் விஷ்ணு துர்க்கை வழிபாடு தடங்கல்கள் நீக்கும். நிலைவாசல், வைரம், உப்பு, யானை, மூங்கில், பசு நீர்த்தாரை, குளவி கூட்டு மண் போன்ற இடங்களில் எல்லாம் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் புளி சாதம், புளிச்ச கீரையை உணவில் குறைவாக சேர்ப்பது நல்லது. பம்பனையில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமாளை தரிசித்து வழிபட்டு வருவதாலும் ராகுதோஷ பாதிப்புகள் விலகும். பலவித சாபங்களுக்கு பாவங்களுக்கு பிராயச்சித்தம் அளிப்பதே இறை வழிபாடு தான். வீட்டினுள் தேன்கூடு இருந்தால் அவை வறுமை மற்றும் துரதிர்ஷ்டத்தை ஈர்க்கும். சண்டை, சச்சரவு, அமங்கல சொற்கள் பேசும் வீட்டை விட்டு தரித்திர தேவி அகலாது இருப்பாள். தரித்திர தேவி ஆசி என்றும் இவர்களுக்கு உண்டு. செவ்வாய் ஓரை நேரம் செவ்வாய் மற்றும் கிருத்திகை நட்சத்திர நாளில் முருக தலங்களுக்கு சென்று சஷ்டி கவசம் பாடி விரதம் இருப்பது கடன் சுமைகளை அறவே ஒழித்துவிடும்.